உங்களது காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான மறக்க முடியாத நல்ல தருணங்கள் நினைத்த ஒரு அருமையான தினமா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சுறுசுறுப்பான நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையை நீங்க இதன் மூலமாக மாத்திக்க முடியுங்க. தமிழால் இணைந்த அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா சொல்லலாம். இன்றைய தினத்திற்கு நமது ராசிக்கு என்னென்ன பலன்கள் காத்திருக்கு, என்னென்ன நன்மைகள் உண்டு, என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் விரிவாக அனலைஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நமது வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கையோ லைக் பண்ணுறவங்க எண்ணிக்கையோ ரொம்ப குறைவாக இருக்குது. மணிக்கணக்கில் ஒரு இடத்துல உட்காந்து நம்ம ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நம்ம ராசி பலன்களை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ லைக் பட்டனை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையுங்க. இன்றைய தினம் 3 ஏப்ரல் 2022ங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடங்க, பங்குனி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறையாகும். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். நமது துலாம் ராசிக்கான கிரக நிலைகளை இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களை இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 12 குடையவன் 6ஆம் இடத்தில் நீச்சமடைந்துள்ள யோகமான தினமாக அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதி 5ஆம் இடத்தில் குருவுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு யோகமான அமைப்பும் உள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் 7 குடையவன் 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ளது. 10 குடையவன் 7ஆம் இடத்தில் உள்ளதும் நல்ல ஒரு யோகமான அமைப்பாகவே கருதப்படுதுங்க. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான சுறுசுறுப்பான நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு மனசுல எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் உங்களது வேலைகளை நீங்கள் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது ஆரோக்கியம் அதுக்கு ஒத்துழைக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல பலனை அடைவதாக இன்றைய தினம் இருக்கும். ஏற்கனவே சில தொந்தரவுகள் உடல் சம்பந்தமாக ஏதாவது இருந்து வந்திருந்தால் அது இப்போ நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீங்க. மேலும் ஏதாவது கலைப்பொருட்கள் மீது உங்களுக்கு இன்னைக்கு அதிக ஆர்வம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலருக்கு போதுமான நேரம் கொடுக்கணுங்க. நீங்க உங்க காதலி பேசல, உங்க மனம் கவர்ந்த காதலர் உங்க கூட பேசல அப்படின்னா அவங்கள கட்டாயப்படுத்தாதீங்க. அவங்களுக்காக கொஞ்சம் நேரம் கொடுங்க. கண்டிப்பா அவங்க மனசை வந்து சூப்பரா மாத்திட்டு உங்க கூட வந்து மறுபடியும் திரும்ப பேசக்கூடிய சூழ்நிலை அமைக்க ஒரு வாய்ப்புகள் வேணுங்க. அதனால கொஞ்சம் டைம் கொடுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்ககிட்ட கோவிச்சுட்டு பேசாம இருந்தாலும் நீங்கள் சற்று பொறுமை காப்பது இன்றைய தினம் அவசியங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில மிக அருமையான ஒரு தினமாக அமைப்பெறுங்க. நீங்க நீண்ட தூரம் காதல் பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. அதற்கான நல்ல அறிகுறிகள் இப்போ உங்களுக்கு தெரியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய வகையில் உங்களது காரியங்களில் வெற்றிகள் கிடைக்குங்க. உங்களுக்கு இன்றைய தினம் அதுக்கான அதிக சக்திகள் இருக்குங்க. இன்றைய தினம் சக்திசாலியாக காணப்படுவீங்க. வியாபாரிகளுக்கு மிகவும் ஒரு இனிமையான நாள்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு வியாபாரத்துல புதிய உச்சங்கத்தை எட்டக்கூடிய ஒரு சிறந்த தினமா நீங்க அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. உங்களுடைய கடன் சுமைகள் எல்லாமே குறையக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதனால மன நிம்மதி ஏற்படுங்க. மேலும் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை உங்களது காரியங்களில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் திடீர்னு தேவைப்படுது அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான பணம் உடனடியாக கிடைத்து உங்களது பண தேவைகள் பூர்த்தியாகுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் ஏதாவது சிறு சிறு கோபங்களால் கோபித்துக் கொண்டு உங்களை விட்டு விலகி சென்ற சில உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் இப்பொழுது தங்களது தவற்றை உணர்ந்து உங்களை புரிந்து கொண்டு தானாகவே வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே பயணம் தொடர்பான முயற்சிகள் இன்றைய தினம் நீங்கள் கைவிடாதீர்கள். பயணத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்வு மிகவும் ஒரு இனிமையான நாளாகவே அமையும். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான பலன் என்ன அப்படின்றத இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கையில உணர்வீங்க. மிகவும் ஒரு சொர்க்கமான ஒரு நல்ல இல்வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால செலவுகள் நீங்கள் செஞ்சாலும் அதனால மனமகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் அலுவலகத்துல உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு, செல்வாக்கு ஆகியவை உயரக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கவும் புதிய வருமானங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு புதிய வழிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆஃபீஸ்ல இன்னைக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ப்ரமோஷன் இன்னைக்கு இருக்கு. வியாபாரமா இருந்தாலும் சரி, நீங்க அலுவலகத்தில் வேலை செஞ்சதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுக்கு வருமானங்கள் கண்டிப்பா மற்ற நாளை விட உயரும். அதனால இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் பெருக்கக்கூடிய ஒரு உற்சாகமான தினமா கண்டிப்பா அமையப்பெறுங்க. ஏன்னா பண தேவைகள் பூர்த்தி ஆகுது, கடன் தொல்லைகள் குறையுது, திருமண வாழ்வும் இனிமையா இருக்கு, குடும்ப வாழ்வும் அமைதியா சூப்பரா இருக்கு அப்படின்றதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. போதா குறைக்கு உங்கள்கிட்ட கோவிச்சுக்கிட்டு போனா கூட உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய சிறந்த தினமா இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு நல்ல ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. எனவே நிம்மதியான நாளா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேலும் மகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ள இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 2ஆம் நம்பர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவங்க புதிய நபர்கள் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான லாபகரமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சிலருக்கு இன்றைய தினம் சில கலைப்பொருட்களை சேகரித்து அது இன்னைக்கு வீட்டில் சேர்த்தக்கூடிய ஒரு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். கலைப்பொருட்களை அதிகமாக சேர்க்கக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சில சுப விரயங்கள் ஏற்படுங்க. அதாவது ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக செலவிடுவீங்க. அதனால கண்டிப்பா செலவுகளே ஆனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான செலவா அது அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளை சற்று காலதாமதங்கள் இருந்தாலும் பழைய நினைவுகளை நினைச்சு யோசிச்சுட்டு நீங்க உங்கள் நேரத்தை கடத்தாம இருக்கிறது உங்களுடைய காரியங்களில் வெற்றிகளை உடனடியாக பெற அது உதவியா இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. நீங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அதுவும் குலதெய்வம் வெகு தூரத்தில் இருந்தால் அதற்கான பயணங்கள் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இன்றைய அதிகமாக காணப்படுதுங்க. வியாபாரத்துல பங்குதாரர்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இதுவரை இருந்து வந்திருந்தா உங்க பார்ட்னரோட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமா மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபாரம் நல்ல விதமாக ஒரு உயர்ந்த நிலையில் எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல நிலையில் காணப்படுங்க. வியாபாரத்தை விருத்தி பண்ணுவீங்க. Thank you friends. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க பொண்ணான கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்திட்டீங்க அப்படின்னா டபுள் பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கும் உடனடியாக நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மொபைலில் கிடைக்கும். எங்களுக்கும் அது ஒரு நல்ல என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ஊக்கமளிப்பதாக இருக்குங்க. மணிக்கணக்கில் உட்காந்து ஒர்க் பண்ணுற எங்களுக்கு இதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் தான் எங்களுக்கு நல்ல ஒரு டானிக் மாதிரிங்க. எனவே மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.